சென்னை மேடவாக்கம் to மாம்பாக்கம் மெயின் ரோடு சித்தாலப்பாக்கத்தில் அழகுற எழுந்தருளி உள்ள ஸ்ரீ வாராஹி பைரவர் சக்தி பீடத்தில் ஸ்ரீ வாராஹி பைரவரை தரிசனம் செய்து வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற்று மகிழுங்கள். Cell nine one seven six one eight five three one six. Sri Varahi பைரவரை வணங்கினால் சகல பிரச்சனைகளையும் தங்கள் திருக்கரங்களால் விலகச் செய்வார்கள். ஸ்ரீ வாராஹி பைரவர் குழந்தைகளை நன்கு படிக்க வைத்து பெரிய பதவியை தந்தருள்வார்கள். ஸ்ரீ வாராஹி பைரவரை வணங்கினால் திருமண வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும். குழந்தை பாக்கியம் வரம் வேண்டும் தம்பதியருக்கு மனம் மகிழ மழலை பாக்கியத்தை தந்தருள்வார்கள் ஸ்ரீ வாராஹி பைரவர். கடன் பிரச்சனைகளில் இருந்து முழு விமோச்சனம் கிடைக்க ஸ்ரீ வாராஹி பைரவரை மனதார சரணடையுங்கள். ஸ்ரீ வாராஹி பைரவரை வணங்கினால் பிரிந்த குடும்பத்தினரை அரவணைத்து ஒற்றுமையுடன் வாழ வைப்பார்கள். ஸ்ரீ வாராஹி பைரவரை கைத்தொழுதால் தொழில், வியாபாரம், வேலை ஆகியவற்றில் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி செல்வமும் செல்வாக்கும் மதிப்பும் புகழும் உயர்ந்தோங்க செய்வார்கள். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வாராஹி பைரவரை சென்னை மேடவாக்கம் to மாம்பாக்கம் மெயின் ரோடு சித்தாலப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ வாராஹி பைரவர் சக்தி பீடத்தில் வந்து வணங்கி வாழ்வில் வளம் காணுங்கள். Cell nine one seven six one eight five three one six.